இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய சொத்துக்கள் கணக்கெடுக்கப்படும். அந்த சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு இல்லாத ஏழை மக்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படும். இது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படுகிற விஷயம். இந்த விஷயத்தை modi யும் amithsha வும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறார்கள்? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய 97% சொத்துக்களும் யாருடைய கைகளில் இருக்கிறது? வணக்கம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாடு முழுவதும் சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு பகிர்ந்தளிக்கப்படும். இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம். இதை இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய சொத்துக்கள் கணக்கெடுக்கப்படும். அந்த சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு இல்லாத ஏழை மக்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படும். இது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படுகிற விஷயம். இந்த விஷயத்தை modi யும் amithsha வும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறார்கள்? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய 97% சொத்துக்களும் யாருடைய கைகளில் இருக்கிறது? 3% என்று சொல்லக்கூடிய பெரும் பணக்காரர்களுடைய கைகளில் இருக்கிறது. அதாவது 3% இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களுடைய கைகள்ல இந்தியாவுடைய மலை, நீர், இயற்கை வளங்கள், கனிம சுரங்கங்கள் எல்லாமே, பெரும் பொதுத்துறை நிறுவனங்கள் உட்பட எல்லாமே அவங்க கையில இருக்கு. ஆனால் மீதி இருக்கக்கூடிய 90% அதிகமான மக்கள் கையில எதுவுமே இல்லை. இப்ப இதை பேலன்ஸ் பண்ண வேண்டாமா? இதுக்காக தான் காங்கிரஸ் கட்சி ஒன்று கொண்டு வர்றாங்க. என்ன அப்படின்னா, பெரும் முதலாளிகளுடைய சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு அது ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இப்போ modi amithsha வும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தா பதறுவாங்க. RSS எல்லாம் பதறுவாங்க. RSSக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ bjpக்கு பணம் எங்கிருந்து வருது? அதாவது நமக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணத்தை பாஜக கொள்ளையடித்தது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் தீர்ப்பே சொல்லிடுச்சு. PM கேர்னு ஒண்ணு வச்சு கொள்ளையடிக்கிறது நமக்கு தெரியும். இதுக்குள்ளெல்லாம் பணம் எப்படி வருது? எல்லாம் அதானி அம்பானி மாதிரியான ஆட்கள் கொடுக்கிறது, இந்தியாவுடைய பெரும் முதலாளிகள் கொடுத்தது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவர்களை பாதுகாப்பது என்பது modi amithsha வுடைய ஒரு மிக முக்கியமான கடமை. அப்ப அவங்க கிட்ட இருந்து நான் ஆட்சிக்கு வந்தா பணத்தை எல்லாம் புடுங்கி ஏழைகளுக்கு கொடுப்பேன்னு ராகுல் காந்தி சொன்னால், இந்தியா கூட்டணி சொன்னால், காங்கிரஸ் சொன்னால், modi amithsha வும் எப்படி பதட்டப்படாமல் இருப்பார்கள்?
ஆனா இந்த விதை காங்கிரஸ் கட்சிக்கு வர்றதுக்கு ஒரு ஆள் மிக முக்கியமான காரணம். அவருடைய பேர் வந்து சாம் பிட்ரோடா. இந்த சாம் பிட்ரோடா என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவுல வாரிசு வரி இருக்கிறது. அதாவது ஒருவர் இறந்தால் அவருடைய சொத்துக்களில் பாதி அரசுக்கு செல்லும், அவரது வாரிசுக்கு பாதி சொத்து செல்லும். இது போன்ற சட்டம் இந்தியாவில் இல்லை. இந்த இடத்துல தான் காங்கிரசுக்கு ஒரு ஐடியா வருது. உங்களுக்கெல்லாம் முன்னாடி தெரியும், கம்யூனிசம் அதை தான் சொல்லுது இல்லையா? ஒருத்தங்கிட்ட மட்டும் சொத்து அப்படி ஒரு கொஞ்சம் குரூப் கிட்ட மட்டும் சொத்து பகிர்ந்து இருக்கு, மற்ற மக்கள் வாயை கட்டி வயரை கட்டி வாழ வேண்டியது இருக்கு. அது எப்படி எந்த விதத்துல நியாயம்? இந்த இயற்கை, இந்த பூமி இவனுக்கு கூடுதல் இவனுக்கு குறைவு அப்படின்னு சொல்லுமா? இப்ப மேல இருந்து மழை பொழியுதுன்னு வைங்க, இந்த மழை வந்து ஏழைக்கு கொஞ்சம் பணக்காரனுக்கு அதிகம் அப்படின்னு அது பொழியுமா? கிடையாது. எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான். அதற்காக தான் காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்களாம் படம் பார்த்துருப்பீங்க, ராபின்ஹுட் படம், ராபின்ஹுட் கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இல்லாதவங்கன்றது எடுத்து, இல்லை இருக்கிறவன்றது எடுத்து இல்லாதவங்க கொடுக்கறது. பெரிய ஹீரோ இல்லையா? பழைய கதைகள்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ தான் அந்த ராபின்ஹுட். அந்த வேலையை தான் காங்கிரஸ் கட்சி செய்ய போகுது. இதனாலதான் modi யும் amithsha வும் RSS பதட்டப்படுது. இப்படி ஒரு செய்தி வந்தா நம்ம எல்லாம் என்ன போறது? ஏன்னா amithsha எல்லாம் என்ன போகிறது? ஏன்னா amithsha எல்லாம் உழைச்சி ஏதாவது சம்பாதிச்சிருக்கிறாரா? amithsha வோட பையன் உழைச்சி ஏதாவது சம்பாதிச்சிருக்கிறானா? நமக்கு தெரியாது இல்லையா? amithsha வுடைய பையனுடைய அந்த நிறுவனத்தினுடைய வருமானம் வந்து பல கோடிகள் வந்து திடுப்புன்னு 2 வருஷத்துல கூடுது. எப்படி கூடுது? என்ன மாயம், என்ன மேஜிக் மந்திரம், அது யாருக்குமே தெரியாது. உலகின் மிகப்பெரிய பணக்கார அமைப்பினுடைய தலைமை பொறுப்புக்கு amithsha வோட மகன் வரான். எப்படி, என்ன தகுதி இருக்கு அவனுக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது. இது குறித்து பிரசாந்த் பூஷன் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி பெரும் பணக்காரர்கள்ட்ட இருந்து கைப்பற்றக்கூடிய இந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணம் வந்து எதுக்காக பயன்படுத்தும் அப்படின்னா நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வேலை வாய்ப்புக்குமாக பயன்படுத்தப்படும். அடுத்து கூடுதலாக அவர் சொல்றார், இது போன்ற வரி எல்லா பணக்கார நாடுகளிலும் உள்ளது. அம்பானி, அதானி போன்ற தொழிலதிபர்களின் வாரிசுகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் வாரிசு வரியை பாஜக எதிர்த்து கொண்டிருக்கிறது. அவர்களிடம் லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் உள்ளன. சொத்துக்களை குவிப்பது குற்றமல்ல, ஆனால் அது எந்த எல்லை வரை? அமெரிக்காவில் வாரிசு வரி உள்ளது. உதாரணமாக ஒருவர் $100 மில்லியன் சொத்து சேர்த்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இறந்த பின்னர் 45% சொத்துக்களை அவரது வாரிசுகளுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். 55% சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் இந்தியாவில் ஒருவர் $10 பில்லியன் சொத்து சேர்த்திருந்தாலும் அவரது வாரிசுகளுக்கு $10 பில்லியன் அவர் இறந்ததற்கு பிறகு மொத்தமாக செல்லும். அதாவது ஒரு பெரிய பணக்காரன் $10 பில்லியன் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான் இந்தியாவில். அவன் செத்துட்டான் அப்படின்னா அவன் பிள்ளைக்கு அப்படியே அது போய் சேர்ந்துடும். இது போன்ற பிரச்சனைகளை குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும்.
ஏன்னா இது பொதுமக்களுடைய உழைப்புல இயற்கையினுடைய கொடையினால தான் இவன் எல்லாம் சம்பாதிக்கிறான். அம்பானி அதானி எல்லாம் எப்படி சம்பாதிக்கிறான்? எல்லாமே இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டது. கூடுதலாக அவனை சுத்தி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உழைப்பில் உருவாக்கப்பட்டது இல்லையா? நாளைக்கு வந்து மே தினம், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அவ்வளவு பெரிய உழைப்பில் எடுக்கப்பட்ட, மனித உழைப்பில் எடுக்கப்பட்ட அந்த விஷயத்தை ஒரே ஒருத்தன் மட்டும் மிகப்பெரிய அளவுல கொள்ளையடித்துக் கொண்டு போவது என்பது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப அப்படி பண்றத தட்டி கேட்கிறது காங்கிரஸ். அதனாலதான் பெரும் பணம் சம்பாதிக்கிறத நீ செத்து போயிட்ட அப்படின்னா உனக்குடைய வாரிசுக்கு ஒரு 40%, மீதி இல்லாத ஏழைகளுக்கு, இந்தியாவில் வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொடுப்போம் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். மொத்தத்துல இந்த காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, உண்மையிலேயே modi RSS நிலைகுலைய வைத்திருக்கு. பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அரசு நிறுவனங்கள் 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு. சொத்துக்கள், பெரும் பணக்காரர்கள் சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டு ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இதெல்லாம் புரட்சிகரமான திட்டம் இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி RSS வந்துட்டு அவனால இனி எப்படி சர்வைவல் பண்ண முடியும்? ஓடி ஒளிஞ்சிட வேண்டியதுதான். அதான் சொல்றேன், 100வது வருடம் தன்னுடைய 100வது வருட ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய RSS தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்கிறார் ராகுல் காந்தியும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை. அதனாலதான் இவங்க போற இடம் பூரா இப்போ ராகுல் தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்ல வேண்டிய தேவையில்லை. modi யும் amithshaவுமே இதை பாரு, ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்கிற விஷயத்தின் மூலமாக முஸ்லிம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, உங்க தாலியை அறுத்துருவாங்கன்னு சொல்லி பதட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, பயத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய modi யை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல வேளை நமக்கு இந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஊடக பலம் இப்போ கொஞ்சம் குறைவு. அதே மாதிரி சமூக ஊடகங்கள்லையும் அவர்களுடைய பலம் ரொம்ப குறைவா இருக்கு. modi யே இன்னைக்கு, modi amithsha RSS கும்பல்களே இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.